தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது காவனப்புச்சேரி ஊராட்சியில் சைட் இருக்குது. மொத்தம் அறுபத்தஞ்சி சென்ட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்திருக்குதுங்க. இதில் வந்து கோழி பண்ணையும் ஒன்று வச்சுருக்காங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த சைட்டுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது அடி வருதுங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. உள்ள சைட்டுக்குள்ளே போய் கா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க ஃப்ரண்டேஜு. இதுதான் ஃப்ரண்டேஜு. நமக்கு வந்து எண்பது அடி ஃப்ரண்டேஜ் வருது. ஆ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த தேக்கு மரம்லாம் நல்லா வளமான தேக்கு மரங்கள்லாம் இருக்குது. இது மெயின் என்ட்ரன்ஸ். இது இதில் தென்னை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு மரம், பதினஞ்சு இருபது மரம் தென்னை மரம் இருக்குது. ஒரு கோழி வளர்க்குறதுக்கு பெரிய ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு அருமையான ஷெட்டு. அதில் சர்வீஸ் ஒன்று இருக்குது, த்ரீ பேஸ் சர்வீஸ் இருக்குது. இதில் மாமரங்கள்லாம் வந்து ஒரு முப்பது மாமரம் மாமரங்கள் இருக்குதுங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபென்சிங்லாம் போட்டிருக்குதுங்க. கேட்டு ஃபென்சிங் எல்லாமே போட்டிருக்கு. மாமரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது மரம் இருக்குது. செம்மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது மரம் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மரம். இது மண் பாருங்கள், ஃபுல்லாகவே ரெட் சாயில் மண். இதில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம், சாத்துக்குடி, சப்போட்டா எல்லா மரங்களும் வச்சுருக்குதுங்க. மொத்தம் அறுபத்தஞ்சி சென்ட்டுங்க. நம்ம சைட்டுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பனை மரங்கள்லாம் வருது. ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்குதுங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே பாக்ஸாக இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. இது ரெண்டு சர்வீஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கோழி வளர்க்குறதுக்கு வந்து ஒரு சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க போர். இது போர் வந்து ஒரு முந்நூறு அடி போர் போட்டிருக்காங்க. எல்லாம் தேங்காய் மரமும் வந்து காய்ப்பு மரம் தாங்க. சுற்றி பாருங்கள், அருமையான இடம். சைட்டு அறுபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை தொண்ணூறாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. நீங்கள் வந்து இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அதில் ஒரு டேங்க்கு எல்லாமே வச்சுருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஓனர் வந்து ஒரு லட்ச ரூபா சொல்லி தொண்ணூறாயிரம் ரூபாயில் ஓனர் நிற்கிறாரு. இடம் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு, ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். நம்ம உத்திரமேர்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. இங்கே பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வளர்ப்பதற்கு எல்லாமே செட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் வீடு கூட கட்டிக்கலாம். அதில் வீடு மட்டும் இல்லை. அதில் இதில் வந்து ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாங்க. நல்ல வளமான மண்ணுங்க இது, செம்மண். இங்கே பாருங்கள், பெரிய நெல்லிலாம் போட்டிருக்காங்க. ஒரு சென்ட் வந்து ஒரு லட்ச ரூபா சொல்லி தொண்ணூறாயிரம் ரூபாயில் ஓனர் நிற்கிறாரு. இடம் பிடிச்சிருந்தா நம்ம என்ன நேராக போயிட்டு ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் அறுபத்தஞ்சி சென்ட்டுங்க. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் ஐந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க இது. காவனப்புச்சேரி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. அறுபத்தஞ்சி சென்ட்டு, ஒரு சென்டின் விலை தொண்ணூறாயிரம் ரூபாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. பஸ் ரூட் சைட்டுங்க இது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மண்ணெல்லாம் பாருங்கள், சூப்பர் தரமான மண்ணுங்க இது. இடமும் நல்லா நீட்டாக இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். அருமையான சைட்டு, அறுபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை தொண்ணூறாயிரம் ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.